வணக்கம் நண்பர்களே. திமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் தேர்தல் சமயத்தில் அவர்களுக்கு அது பெரிய நெருக்கடியை கொடுத்து திமுக தோல்வியை சந்திக்கும் அளவிற்கு அது செல்லும் என்பது தற்போது பேசுபொருள். இது ஏதோ பரபரப்புக்காகவோ இல்லை நம்ம சேனல் ப்ரொமோஷனுக்காகவோ சொல்லலை. நிச்சயமாக இப்போ ஒன்றுமே இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் இந்த புயல் அமைதியாக சுழன்று கொண்டிருக்கிறது. ஒரு கடலுக்கு அடியில் ஓடும் நீரோட்டத்தை போல மிக அமைதியான வகையில் சுழன்றுட்டு இருக்கு. அதில் முக்கியமாக இந்த திமுகவோட ஆட்சியோட ஆரம்பங்களில் PTR பழனிவேல் தியாகராஜன் அமைச்சர், பிடிஆருடைய சன், PTR பழனிவேலுடைய சன் அவர் பழனிவேல் தியாகராஜன் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு நிதி சார்ந்த ஒரு நிதி மேலாண்மை நிபுணத்துவம் பெற்றவர். அவர் நிதியமைச்சராக இருக்கும்போது யாரோ ஒருத்தர்கிட்ட பேசுகிற மாதிரி ஒரு டேப் ஒன்று, ஒரு ஒளி நாடாக வெளியாச்சு. அதில் என்ன சொல்கிறாரு, மகனும் மருமகனும் ரெண்டு பேரும் சேர்ந்து 30,000 கோடி அடிச்சிட்டாங்க, இதெல்லாம் எந்த கணக்கில் கொண்டு போய் எழுதுறது, இப்படி செஞ்சாங்கன்னா நம்ம எப்படி நிதி மேலாண்மை பண்ணுறது? நான் சொல்கிற வார்த்தைகள் அப்படியே அப்பியர் ஆயிடுச்சா அப்படின்னு தெரியாது. ஆனால் அந்த வெளியான டேப்பில் இருக்கிற சாராம்சம் இதுதான். அப்போவே வந்து எங்களுக்கு வேறு வேலை இல்லையா, இது மாதிரியெல்லாம் வெளியிட்டு தான் எங்களை இது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு அதை மிக சாதாரணமாக கடந்து போய் அதை இன்னும் அப்படியே அலட்சியம் பண்ணுற மாதிரி போனாங்க. அது ஒரு அரசியல்வாதிக்கே உள்ள இயல்பு. அது உண்மையாக பொய்யான்னு சொல்லியிருந்தால் அது மட்டும்தான் அவங்களுக்கு தான் தெரியும். இந்த இடத்த அப்போ கடந்து போயிட்டாங்க. ஆனால் அதை நோட் பண்ணி எடுத்து வச்சுக்கிச்சு மத்திய அரசு. இப்போவே உடனே பண்ண வேண்டாம், ஏன்னா இது ஒரு நீண்ட, இது வந்து ஒரு ஒரு ரொம்ப சென்சிட்டிவ் ஒரு விஷயங்கிறதுனால. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த குரல் வந்த டேப் இருக்கு இல்லையா, அந்த ஒளிநாடாவை ஃபாரன்சிக்னு சொல்கிற தடய அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்த போகிறாங்க. குரல் ஆய்வு உண்மையிலேயே PTR Palanivel Thiagarajan அவர்களுடைய குரலும் அந்த டேப்பில் இருக்கிற குரலும் ஒன்று தானா அப்படிங்கிறத வந்து அவங்க மறுக்கலாம், ஏற்றுக்கலாம், அது அவங்களுடைய இஷ்டம். அமைச்சர் ஏற்றுக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஸ்டாலின் மறுக்கலாம், அப்போ வந்து எங்களுக்கு வேறு வேறு பணி இருக்குது, இதெல்லாம் கடந்து போயிட்டோன்னு. இப்போ குரல் ஆய்வுக்கு அது உட்படுத்தப்படுது. இந்த செய்தி தான் இப்போ வந்து என்ன ஆகுது, அது குரல் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இவர் குரல் தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்கன்னா யோசனை பாருங்கள், எல்லாம் டேர்ன் ஆகும், அத்தனையும் பூமராங் மாதிரி டேர்ன் ஆகும். இதில் சிக்க போகிறது யார்? நான் இதுக்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருக்கேன், மருமகனும் மகனும். ஏன்னா அந்த டேப்ல அப்படி தான் சொல்லியிருக்காரு, 30,000 கோடி இது பண்ணியிருக்காருன்னு. அப்போ அந்த அவர் மருமகன் மகன் குறிப்பிட்டது அவர்கள் தானா, இல்லை வேறு யாருமா, வேறு என்னென்னலாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு விசாரணைக்கு PTR Palanivel Thiagarajan உட்படுத்தப்படுவார் அப்படிங்கிறது இப்போ பேசப்படுற ஒரு பேசுபொருள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.